இவரை பற்றி பேசவும் இவரை காணப்போவும் இவருடைய அருள் இருந்தால் மட்டுமே நாம் இங்கு செல்ல இயலும். ஆனால் நாம் இவர் விளையாடும் கடலில் கால் வைத்து விட்டால் அதற்கு அப்புறம் இவ்வுலகில் நாம் எதை கேட்டாலும் இவர் தருவார். உங்களுக்கு கடல் என்று சொன்னவுடன் ஞாபகம் வருகிறதா? நாம் பார்க்க போவது திருச்செந்தூர் முருகனைத்தான். திருச்செந்தூர் முருகனை பற்றி இப்பதிவில் ஒரு சிறு நிகழ்வை காண்போம். ஆமாங்க, இப்போ நாம் திருச்செந்தூர் முருகனை பற்றி செவியில் கேட்டு கண்களும் மனதும் நம்மை அங்கு கூட்டிச் செல்லப் போகின்றது. வாருங்கள் போவோம் திருச்செந்தூர். இங்கு போனவுடன் எல்லாருக்கும் உள்ள முதல் கேள்வி என்றென்று பார்த்தால் முதலில் எங்கு குளிப்பது, யாரை வணங்குவது என்றுதான். முதலில் முருகன் விளையாடும் கடலில் குளித்து வேல்பட்டு தேவர்களின் தாகம் தீர்த்த நாழி கிணற்றில் பின்பு நாம் நீராட வேண்டும். நீராடிவிட்ட பிறகு முருகனின் அன்பு சகோதரனான விநாயகரை வழிபட வேண்டும். வழிபட்ட பிறகு எல்லா கோவில்களிலும் மலை ஏறித்தான் நம் முருகனை காண்போம். ஆனால் இங்கு கடலுக்கடியில் இருந்து நம்மை விண்ணும் நானே மண்ணும் நானே என்று சொல்லி நம்மை பார்த்து ரட்சித்து அருளும் முருகனை காண்போம் வாருங்கள். நாம் இவரை மட்டும் ஒரு முறை பார்த்துவிட்டால் வாழ்க்கையில் துன்பம் என்ற ஒரு வார்த்தையும் இருக்காது, அந்த நிகழ்வும் இருக்காது. என்றைக்கும் இன்பம் மட்டும்தான் நம்முடன் வாழும். இவரை காண செல்வது எளிதல்ல, கண்டுவிட்டால் இந்த உலகில் கிடைக்காததும் எதுவுமல்ல என்று பல முன் நம் முன்னோர்களும் பல சித்தர்களும் ஞானிகளும் நம்மிடம் சொல்லியிருக்கிறார்கள். இங்கு இவர் முகத்தை பார்த்துவிட்டால் தேவாதி தேவர்களும் மும்மூர்த்திகளும் அங்கு காட்சி கொடுப்பார்கள். அவர்கள் நம்மை அருளாசி செய்வார்கள். செந்தூரில் இவரை கண்டவுடன் அல்லது இவர் நடமாடும் கடற்கரையோரம் இருந்து இந்த பாடலை, கந்தர் அலங்கார பாடலை நாம் பாடினால் இவரின் பரிபூரண அருளும் நம் தலையெழுத்தும் மாறும். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையின் சூரனும் வெற்புமவன் அவன் கால்பட்டழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்ற அலங்கார பாடலை நாம் அங்கு பாட நம் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் ஏற்படும் என்பது நிச்சயம் நடக்கும். இந்த பாடல் முருகன் தேவரை காப்பாற்றி அவர்களின் தலையெழுத்தை மாற்றி மீண்டும் அவர்களுக்கு தேவர்களுக்கான பதவியை அளித்தது இந்த பாடல்தான். இந்த பாடலை நாம் அங்கு பாட தேவலோகத்தில் தேவர்கள் வாழ்வதைப் போன்று மண்ணுலகில் நாமும் வாழலாம். இங்கே நம் முருகன் கையில் பார்த்தா குறிஞ்சி பூ தான் கையில் வைத்திருப்பார். அந்த குறிஞ்சி பூ போன்று எங்களையும் காப்பாற்று முருகா அப்பா என்று அவரிடம் கேட்டால் அந்த குறிஞ்சி பூவாக நம்மை அவர் கையிலே வைத்துக் கொள்வார். அவர் கையில் நம்மை பிடித்தால் நாம் எதற்கு கவலைப்பட வேண்டும், எதற்கும் அஞ்ச வேண்டாம். வாழ்க்கையில் நற்செயல்கள் மட்டுமே நாம் செய்வோம். எந்த ஒரு தீய செயல்களுக்கும் நாம் செல்ல மாட்டோம். அவர் நம்மை அங்கு எங்கும் செல்ல விட மாட்டார். இதற்காக ஒரு பாடல் அருணகிரிநாதர் சுவாமி அருளியுள்ளார். அந்த பாடலை இங்கு காண்போம். விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்களும் மெய்மை ஒன்றாம் மொழிக்குத் துணை முருகாவனு நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னீர் தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே என்று முருகனை துதித்தால் நம் வாழ்க்கை முழுவதும் நம் துணையாக வருவார். வாழ்க்கைக்கு செந்தூர் முருகன் நம் கூட தந்தையாக நம் கூடவே இருந்தால் நம் வாழ்க்கையில் எதற்கு துன்பங்கள், எதற்கு நமக்கு ஆசைகள் வருகிறது, எதற்கும் நம் தேவைகள் அனைத்தையும் அவர் நிறைவேற்றி வைப்பார். எதற்கும் நாம் ஆசைப்பட வேண்டாம். எந்த துன்பங்களையும் நாம் துன்பப்பட வேண்டாம். இன்பத்தை மட்டுமே அனுபவிப்போம். தினமும் வழிபடுங்கள் செந்தூர் முருகனை.